வணக்கம் மக்களே, welcome back SVSH Samayal vlogs. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்ய போறோம். தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி முதல்ல ஒரு பேன் வச்சிடலாம். தேங்காய் பர்ஃபி செய்யறதுக்கு நான் இந்த கப் எடுத்திருக்கேன். நீங்க எந்த கப்ல அளக்குறீங்களோ அதுலயே எல்லா மெஷர்மெண்ட்டும் அளந்துக்குங்க. கடாய் சூடாயிடுச்சுங்க. இதுல ஒரு கப் நெய் போட்டுக்கலாம் நம்ம. பாருங்க, நெய் சூடாயிடுச்சு. அதே கப்ல 2 கப் துருவன தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவை நெய்ல நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்க, தேங்காய் வதங்கிடுச்சு. இப்ப நம்ம இதுல சர்க்கரை போட்டுக்கலாம். 2.5 கப் சர்க்கரை போட்டுக்கலாங்க. சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, சர்க்கரை ஓரளவுக்கு மெல்ட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம பால் சேர்க்கலாம். இதுல இந்த கப்ல 4 கப் பால் ஊத்திக்கலாங்க. இப்ப பால் ஊத்துனதுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வாசனைக்காக இதுல 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பால் நல்லா சுண்டி திக்காகி வர வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணுங்க. இங்க அடுப்பை சிம்ல வச்சு கிளறுங்க, இல்லைன்னா பால் பொங்கி வந்துடும். பாருங்க, பால் நல்லா திக்னஸ் ஆகி நம்ம போட்ட நெய் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பர்ஃபி எதுல போட போறோமோ அதை நம்ம நெய் தடவி வச்சுக்கலாம். அப்பதான் நம்ம எடுத்து போட்டுட்டு உடனே நம்ம அதை நல்லா தட்டி விடுறதுக்கு சரியா இருக்கும். நம்ம இப்ப இதை அப்படியே ஆற வச்சு நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாவே சூப்பரா இருக்குங்க. பாருங்க, இப்ப எவ்வளவு சூப்பரா திக்காகி வந்திருக்கு. இன்னும் நல்லா திரண்டு வர அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப நல்லா திக்காகி வந்திருக்கு. இன்னும் ஒரு நிமிஷத்துல நம்ம இதுல இருந்து எடுத்துடலாம். பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. இப்ப நம்ம திக்காயின உடனே நம்ம இந்த மாதிரி சுத்துறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. அந்த அளவுக்கு திக்காயிடுச்சு, டைட்டா இருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப நம்ம நெய் தடவின பாத்திரத்துல மாத்திடலாம். சூப்பரா இருக்குங்க வாசனை. இந்த தேங்காய், நெய், பால் அவ்வளவு நல்லா இருக்கு வாசனை. இப்ப நம்ம இதை அப்படியே நம்ம கொஞ்சம் லெவல் பண்ணி விட்டுடலாம். நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன், அதை வச்சு நம்ம அப்படியே தேய்ச்சி விட்டுடலாம். நிமிஷம் கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. பாருங்க, கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு இருக்கும் போதே நம்ம தேவையான சைஸுக்கு நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். அப்பதான் நம்ம எடுக்கும் போது ஈஸியா இருக்கும்.
அதாங்க, இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு தேங்காய் பர்ஃபி. இதை நம்ம இப்ப எடுத்து பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி அதுல கோடு போட்டு வச்சதால ஈஸியா வரும் எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஈஸியா எடுக்கலாம். சூப்பரா வந்துருச்சு. பாருங்க, இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்க, சூப்பரா தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.